எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to HRB Riya's channel. வாங்க, இன்றைக்கி ஒரு குபூஸ் செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள், நல்லா வெது வெதுப்பான பால் ஒரு 1/4 லிட்ரு வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூனு ஈஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஈஸ்ட்டு ஒரு கரண்டி சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து 2 கரண்டி சீனி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலக்கி விட்டுடலாம். இது கலக்கி நல்லா இது புளிச்சு வரட்டும். நல்லா கலக்கிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை பாருங்கம்மா, இது கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிடுச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். 1 கிலோ மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஆயில் ஒரு 50 கிராம் மாதிரி சேர்த்துக்கிறேன். குப்புசு மாவு ரெடி ஆகிடுச்சு. 1 கிலோ மைதா மாவுமா. இதில் இந்த ஈஸ்ட்டு கலக்கி வச்சுருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிடலாம். எல்லாத்தையும் ஊற்றிடலாம். மாவை ஹார்டாக பிணையக்கூடாதும்மா, அப்படியே லூஸாக அப்படியே பிசைஞ்சிக்கின்னு பார்த்துங்களா. ஒரே நிதானத்தில் இதை பிசைஞ்சு கொண்டு வரணும். பிசைஞ்சிட்டேன். இது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் தடவி வச்சிடலாம், மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. மாவு ரெடி ஆகிடுச்சுமா. இது அப்படியே மேலாட்டமாக எண்ணெய் தடவி இருக்கிறேன் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குபுசுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு வரட்டும். வெங்காயம் போட்டுடலாம். பல்லாரி வெங்காயம் ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன்.
பட்டை கிராம்பு ரொம்ப போடக்கூடாது, எப்போதுமே சாப்பாட்டுக்கு அளவோடு தான் போடணும். பாருங்க, 2 துண்டு பட்டை, 2 துண்டு கிராம்பு, ஏலக்காய் 2, இவ்வளோ தான். சிக்கன் வந்து 1 கிலோ சிக்கன், 1 கிலோ சிக்கனு. தக்காளி பழுத்த பழமாக ஒரு 3, புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டான், வதங்கிடுச்சு. இதில் பூண்டு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் பூண்டு போட்டுக்கிறேன். தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சிடுச்சுமா. இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே கோழியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். திரண்டு வேகட்டும். கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது 10 முந்திரி பருப்பும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். பாதி எலுமிச்சம்பழம் மூடி வச்சுருக்கேன், இதை புழிஞ்சு விட்டுடலாம். எலுமிச்சம்பழம் ஊற்றினாக்கா நல்லாயிருக்கும், கிரேவி நல்லாயிருக்கும். போதும், முக்கால் மூடி ஊற்றிருக்கேன், போதும். இது நல்லா கொதிக்கட்டும். கிரேவி ரெடி ஆகிடுச்சுமா. கோழி கிரேவி சூப்பராக இருக்கா? சமமாக இதை வெட்டியாச்சுமா. இப்போ உருட்டிடலாம். பாருங்கம்மா, அடுப்பில் ஒரு தவா போட்டாச்சு. அதில் வாத்து வச்சுருக்கிறத போட்டுடலாம். மைதா மாவு தொட்டு தான் இதை வளர்க்கணும். பாருங்கம்மா, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வேக விட்டோமா. நல்லா பபுள்ஸ் வருதுமா, நல்லா வெந்திருக்குமா. சரிங்களா? டேஸ்டியாகவும் இருக்குது. இப்போ இன்னொன்று போட்டிருக்கோம்மா.
எடுத்துக்கோ.
பரட்டிடலாமா? பார்த்தீங்களா, நல்லா உப்பி வருது பாருங்க. பாருங்க, நல்லா உப்பி வருது.
ரொம்ப ஈஸிமா இது செய்கிறது. மாவு ஊற வச்சு 1 மணி நேரம் மாவு ஊற வச்சு நம்ம சுட வேண்டியது தான். இதுக்கு வந்து கிரேவி மட்டும்தான் சாப்பிடணுன்னு இல்லை, இறைச்சி கோழி கிரேவி தான் சாப்பிடணுன்னு இல்லை, எல்லாமே சாப்பிடலாம். வெஜிடபிள்ஸ் காய்கறி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா உப்பி வருது பார்த்தாங்களா? சவர்மா சிக்கன் கிரேவி வாங்க சாப்பிட்லாம். என்ன பொச பொசன்னு பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கம்மா. வீட்டில் செஞ்சது, ப்ரிப்பேர் பண்ணது. இந்த பாருங்க, நல்லா பொச பொசன்னு நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குபுசு சவர்மாங்கிறேன், குபுசும் கிரேவியும், சிக்கன் கிரேவியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.